Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பூனையை எடுத்துட்டோம் அப்படின்னா ஏதாவது ஃபுட்டு வச்ச உடனே மோப்பை முடிச்சுட்டு பூனை மாதிரி வரான் பாரு அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே திட்டுவோம். ஏன்னா மோப்ப சக்தி பூனைக்கு ரொம்பவே அதிகம். ஆனா பாவம் பாருங்க, ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய எதையுமே பூனை நல்லா டேஸ்டே பண்ண முடியாதான். நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு என்னதான் பாலில் நீங்கள் சர்க்கரையெல்லாம் போட்டு கொடுத்தாலும் அதுக்கு சாதா பாலை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு சாதா பாலே கொடுத்துட்டு போயிடலாம்ல. Kangaroo எல்லாமே ரொம்ப அழகாக தாவி தாவி போகுங்க. எப்போவுமே அதோடைய குட்டியை கேரி பண்ணிக்கிட்டே போகும். அப்படி ஒரு அனிமல் எதுவுமே இல்லையேப்பா, குட்டி அப்படி பாதுகாக்கிற மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஆனாலும் கங்காருடைய வால் இருக்கு இல்லையா, அதுதான் அதுக்கான பயங்கரமான சப்போர்ட். இன்கேஸ் வால் இல்லை அப்படின்னா கங்காருவால் குதிக்கவே முடியாது. அதே மாதிரி கங்காருவால் பின்னாடி நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார்வர்டாக நடக்கிறதே கஷ்டம், அது குதிச்சு குதிச்சு தான் போகும் ரொம்ப தூரம்னாலும். பட் அப்படியே நடக்க ட்ரை பண்ணாலும் பின்னாடி அதெல்லாம் நடக்கவே முடியாது. சின்னதுலேருந்து அதை ப்ராக்டிஸும் பண்ணி வச்சு பார்த்துருக்காங்க. பட் என்னமோ தெரில, அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கவே இல்லை. கடல் சிங்கம் இருக்கே, இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது கடல் சிங்கம்க்கு மட்டும்தான் ரிதம்னா என்னன்னு தெரியும். ஏன்னா அதோடைய கையை வச்சு நீங்கள் என்ன பீட்டு போட்டாலும் சரி, அந்த பீட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணி விட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் அதே பீட்டை போடும்போது நீங்கள் சொல்லிலாம் கொடுக்க வேண்டாம், அதே வந்து பீட் போட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ரிதமை ஈஸியாக கிராப் பண்ணிக்கக்கூடிய ஒரே ஒரு அனிமல்னா அது கடல் சிங்கம் மட்டும்தான். பாலுடைய கலர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கலரில் பால் வரும். நமக்கு இப்போ மாட்டு பால்னா அது ஒரு கலரில் இருக்கும், ஆட்டு பால்னா அது ஒரு கலரில் இருக்கும். அதே மாதிரி ஹிப்போபோட்டாமாஸோடைய கலர் இருக்கு இல்லையா, அதோடைய பால் கலர் மட்டும் எல்லாத்த விட ரொம்ப டிஃப்ரெண்ட் தான். ஏன்னா அது பிங்க் கலரில் இருக்கும். பொதுவாக white, light white, warm white இந்த மாதிரினா அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஹிப்போபோட்டாமாஸோடைய பால் பிங்க் கலரில் ரோஸ் மில்க் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருக்காங்க. வவ்வாலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ஒரே நைட்ல அதால 3000 பூச்சிங்களுக்கு மேல சாப்பிட முடியுமா? இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது கொசு கடி இருக்கு, நிறைய கொசு உங்க வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு வவ்வால் வளர்த்தா போதும், மொத்த கொசுவையும் சாப்பிட்டு முடிச்சிடும். என்ன அதுக்குள்ள வீடு அலங்கோலமாயிடும். அண்ட் வவ்வாலெல்லாம் வளர்க்கக்கூடாதுங்க, அது வந்து முறையான ப்ராக்டிஸே கிடையாது. அது தொங்கிட்டே தான் இருக்கும். அதோடைய எச்சில் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே மனிதனுக்கு ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. எந்த ஒரு பறவை நினைச்சாலும் ஸ்பேஸ்ல அதால வாழவே முடியாது. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. இப்போ அது சாப்பிடக்கூடிய ஃபுட்டெல்லாம் அதுக்கு டைஜஷன் ஆகுதுல்ல, அது வெறும் அதோடைய மெக்கானிசம் மட்டும் கிடையாது, gravity யும் ஒரு காரணம் தான். Gravity இல்லாத எந்த இடத்துலையும் இந்த பேர்ட்ஸால் வாழவே முடியாது. ரீசன் என்னன்னா எதையும் அதால் விழுங்க முடியாது, விழுங்கினாலும் அது டைஜஸ்ட் ஆகாது. ஹில்லெல்லாம் கிளைம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எப்பவுமே ஹார்ஸை யூஸ் பண்ணுறது ஏன்? ஏன் மாட்டு வண்டி இருக்குது, இல்லை தனியாக மாடு மலையேறி உட்காந்து போக வேண்டியதானே? அது முடியவே முடியாது. ஏன்னா இப்போ எப்படி ஹார்ஸ் மலையேறும், மலையிலேருந்து இறங்கும், அதே மாதிரி நம்ம மாடாலையும் படி ஏற முடியும், ஆனால் படி இறங்கவே முடியாது. அது எல்லா மாடுக்கும் இருக்கக்கூடிய டிஃபால்ட்டு தான். ஏதாவது தப்பி தவறி அந்த மாடை மேலே ஏற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே தள்ளி தான் விடணும், வேறு வழியே இல்லை. இல்லைன்னா எதிரையாவது நிற்க வச்சு அப்படியே உருட்டிக்கிட்டு தான் வரணும். ஏன்னா மாடு கீழே இறங்காது. நிறைய பேர் கேரட் லவர்ஸாக இருப்பாங்க. ஆனால் எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் சரி, இல்லை எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் சரி, அளவோடு எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்களே, அளவு மீறிச்சுன்னா அவ்வளோதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. இதே மாதிரி கேரட்டை நிறைய பேருக்கு பிடிக்கும். அவங்க ஜூஸாக எடுத்துப்பாங்க, இல்லை ராவாக எடுத்துப்பாங்க, பொரியல் கூட பண்ணி எடுத்துப்பாங்க. அது அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு மனுஷனை ஆரஞ்சாக டேர்ன் பண்ண வச்சிரும். அதாவது நம்முடைய ஸ்கின் கலரையும் டோட்டலாக ஆரஞ்சாக மாற்ற வச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுலயும் நிறைய ரிசர்ச்லாம் எடுத்தாங்க. ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. அதனால உஷாரா இருங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.